குறிக்கோள்களை உறுதியாக சென்றடைவோம் இந்த தேர்தலிலே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உறுதியாக வெற்றி முத்தரை பதிக்கும் அதை மாத்திரம் இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள கொள்ள விரும்புகிறேன் நீங்க திரும்ப திரும்ப என்கிட்ட கேட்டதுனால திருப்பி திருப்பி இல்லை திரும்ப திரும்ப கேட்டதுனால நான் என்ன சொன்னேன் இதுக்கு பதில் சொல்ல வேண்டிய இடத்தில் இருப்பவர் திரு நயினார் நாயேந்திரன் நண்பர் நயனார் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் வீரத்திற்கும் விவேகத்திற்கும் பெயர் பெற்ற கழகம் எத்தனையோ சோதனைகளையும் இடர்பாடுகளையும் கடந்து தேர்தல் பின்னடைவுகளை எல்லாம் தாண்டி இந்த இயக்கம் எட்டு ஆண்டுகளாக வெற்றி போட்டு வருகிறது இருபத்தி ஆறு தேர்தலிலே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் நாங்கள் யார் என்பதை மாத்திரம் உறுதியாக நிரூபிப்போம் அதுவரை பொறுமையாக இருக்கும் மக்கள் யாரை விரும்புகிறார்களோ அவர்கள் தான் வெற்றி பெறுவார்கள் இதைத்தாண்டி நம்ம சொல்றதுக்கு என்ன இருக்கு சொல்றது தேர்தல் நேரத்தில் வாக்களித்த பிறகு கருத்து கணிப்புகள்லாம் ஒரு பக்கம் இருக்கலாம் மே மாதத்தில் வாக்களித்த பிறகு தேர்தல் முடிவுகள் உங்களுக்கு தெரிய வரும் மக்கள் யாரை விரும்புகிறார்கள் என்று சொன்ன நாங்க கடந்த ஆறு ஏழு மாதங்களாக தொடங்கி அன்றைக்கு கூட நாங்கள் திருநெல்வேலி வந்தப்ப நீங்க எங்களை சந்திச்சுங்க தொகுதி தொகுதியாக சென்று எங்களது அனைத்து நிலை நிர்வாகிகள் கிளைக்கழக நிர்வாகிகள் கிளைக்கழக செயலாளர்கள் ஊராட்சி செயலாளர்கள் பேரூராட்சி செயலாளர் மற்றும் நிர்வாகிகள் நகராட்சி பகுதி மாநகராட்சி அனைத்து பகுதிகளிலும் அந்தந்த தொகுதிக்கு உட்பட்ட நிர்வாகிகளை சந்தித்து தேர்தலுக்காக தயார்படுத்தி வருகிறோம் அதுதான் எல்லாம் பொறுமையா இருக்க சொன்ன எத்தனை அணிகள் போட்டியிடுகின்றது என்பதும் எந்தெந்த கூட்டணியிலே இடம்பெறுகிறார்கள் என்பதும் தெரிய வரும் அப்பொழுது அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் எத்தனை போட்டியிட போகிறது என்பதும் உங்களுக்கு தெரிய வரும் ஒன்றே ஒன்று மாத்திரம் சொல்கிறேன் இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தலில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக தொண்டர்களும் நிர்வாகிகளும் விரும்புகிறதை அதன் பொதுச் செயலாளராக செய்யக்கூடிய இடத்தில் நான் இருக்கிறேன் தொண்டர்களின் விருப்பத்தை நிறைவேற்றுகின்ற விதமாக எங்களது கூட்டணி அமையும் நாங்கள் எங்கெல்லாம் எங்களது தகுதியான வேட்பாளர்கள் இருக்கிறார்களோ அந்த தொகுதிகளை உறுதியாக பெற்று பெற்று தேர்தலில் போட்டியிட்டு உறுதியாக வெற்றி பெறுவோம் என்னங்க தெரியும் இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக இந்தியாவின் பிரதமராக வருவதுதான் நாட்டுக்கு நல்லது பாதுகாப்பிற்கு நல்லது இந்தியாவின் வளர்ச்சிக்கு நல்லது என்கிற அடிப்படையில் எந்தவித நிபந்தனை மற்ற ஆதரவை ஆறு சட்டமன்ற பொது தேர்தல் என்பது வேறு அதில் எங்கள் நிலைப்பாடை நீங்கள் பொறுத்திருங்கள் டிசம்பர் மாதத்தில் உறுதியாக உங்களுக்கு தெரியவில்லை இலங்கை எங்களது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அதன் தொண்டர்களும் அதன் நிர்வாகிகளும் அவர்களின் விருப்பத்தை அறிந்துதான் நான் செயல்பட முடியும் இதில் நானாக தன்னிச்சையாக இந்த முடிவு எடுக்க முடியாது ஏன்னா ஏழு ஆண்டுகளில் ஆர்கே நகர் தேர்தலுக்கு பிறகு இந்த இயக்கம் எத்தனையோ பின்னடைவுகளை சந்தித்திருந்தாலும் என்னோடு தொடர்ந்து பயணிக்கின்ற லட்சோ லட்சம் தொண்டர்களும் நிர்வாகிகளும் அவர்களின் மன ஓட்டத்தை தெரிந்து உறுதியாக எங்க அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிலைப்பாடு டிசம்பர் மாதத்தில் உங்களுக்கு தெரியும் வரும் அதற்கு முன்னாடி நீங்க எத்தனை கேள்வி கேட்டாலும் எனது ஒரே பதில் இதே தான் திருப்ப திருப்பா தான் சொல்லுவேன் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் எங்களோடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று கூட்டணியில் இருந்தவர்கள் அவர் ஒரு கருத்தை சொல்கிறார் என்றால் அதுக்கு காரணம் என்ன என்பதை நீங்கள் அவர்களிடம் கேட்க வேண்டும் அது போய் என்னிட்ட கேட்டா இருபத்தி ஒன்று தேர்தலில் எங்களோட கூட்டணி இருந்தாங்க நாங்கள் முதுகில் கொடுத்துறோமா இல்லையா என்பது எல்லோருக்கும் தெரியும் ஏன்னா அவர்கள் எங்களை பற்றி எந்த குறையும் சொல்லலை இருபத்தி நாலு சட்டமன்ற பாராளுமன்ற தேர்தல் அவர் வேறு கூட்டணி இருந்தார் அவர் சொல்கின்ற கருத்துக்கு நான் எனக்கு நான் எப்படி போய் சொல்ல முடியும் எல்லாத்தையும் டிசம்பர் மாதத்தில் உங்களுக்கு உட்கார்ந்து சரியா நான் வந்து சொன்ன உங்களுக்கு மோடி அவர்கள் பிரதமராக வேண்டும் என்பதற்காக இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் அப்பொழுது அண்ணாமலை அவர்கள் மாநில தலைவராக இருந்த பொழுது அன்கண்டிஷனல் சப்போர்ட்டோடு சேர்ந்த நாங்கள் தேர்தலில் போட்டியிடக்கூட விரும்பவில்லை ஆனால் பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த முக்கிய தலைவர்களின் விருப்பத்திற்கேற்ப போட்டியிட்டோம் ஆனால் இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தல் என்பது வேறு இது தமிழ்நாட்டு மக்களின் தலையெழுத்தை நிறுத்தக்கூடிய தேர்தல் இதில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிலைப்பாடு என்ன என்பதை நீங்கள் டிசம்பர் மாதத்தில் உறுதியாக வெளிப்படையாக தெரிய வரும்